ஓகே, ஹாய் ஆலம்பரை மீனவன் உங்ககிட்ட வந்துருப்பான். இப்போ நம்ம சமுதாயத்துக்காக ஒரு சில சமுதாய போராளி நம்முடன் இருக்கார். அவர் ஒரு சில வரிகளை நமக்காக சொல்ல விரும்புகிறார். நம்ம என்னன்னு கேட்போம். நான் சொல்லுவேன்.
மீனவ சொந்தங்களே, ஒரு சில வரிகளில் மீனவ சொந்தத்தை கவிதையாக சொல்ல விரும்புகிறேன். வங்கத்தில் உதைக்கும் சூரியனையே விழிக்க செய்யும் எண்ணின மீனவனே, உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுத்துவிட்டு நீ ஏன் உறங்கிவிட்டாய்? வலையை வீசி அலையை பிடிக்கும் ஆற்றல் படைத்த மீனவனுக்கு சிங்கள இராணுவத்தையா பிடிக்க முடியாது? மத்திய அரசே, மாநில அரசே, எங்களுக்கு ஆயுதம் கொடு, இல்லை என்றால் அகதிகள் என்று முத்திரையிடு.
வாழ்த்துக்கள் அண்ணனுக்கு, வாழ்த்துக்கள். நம்ம இனத்தை பற்றி ரொம்ப நல்லா சொல்லியிருந்தாரு. அவருடைய வாழ்த்துக்கள். அவருங்க சொல்லுங்க.
ஆலம்பரை மீனவன் சேனல் சிறகட்டும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Good bye.
Okay, விடுதலை போராளி மாதிரி நம்ம இனத்தின் போராளி நம்மிடம் வந்து பகிர்ந்து கொள்கிறார். Okay, bye.